கோவையில் பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு உலக விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர். நவம்பர் 25ஆம் தேதி உலக பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு நாளாக நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் மீதான வன்முறைகள் மற்றும் அனைத்து பாகுபாடுகளையும் ஒழிக்கும் விதமாக சமூக நலத்துறை, தன்னார்வலர்கள் மற்றும் கற்பகம் கல்லூரி மாணவிகள் இணைந்து இப்பேரணியை தொடங்கினர். கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் கொடியசைத்து துவக்கி வைத்த இந்த பேரணியில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கையில் பாதகையை ஏந்தியபடி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் பெண்களுக்கு எதிரான தடுப்பு சிறப்பு அழைப்பு எண்களும் குழந்தை திருமணம் ஒரு குற்றச்செயல் எனவும் பாதகையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய இந்த பேரணி வஉசி மைதானம் வரை சென்று நிறைவடைந்தது. இதில் சமூக நல ஆர்வலர் கோதனவல்லி, சமூக நல அதிகாரி தங்கமணி, இமயம் NGO Meenakshi, பேராசிரியர் தமிழரசி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் டாக்டர் ஜிபி கோதனவல்லி. நம்ம டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் மற்ற எல்லா இடங்கள்லையும் ஹராஸ்மெண்ட் கமிட்டி மெம்பராக இருக்கேன். நம்ம பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தீர்க்கப்பட வேண்டும், அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு ரேலி நடத்தினோம். எல்லா பிள்ளைகளும் காலேஜ் பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி இதில் வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே கஷ்டப்படுறது வந்து பெண்கள் தான் அதிகமாக, பெண்ணும் பெண் குழந்தைகளும் அதிகமாக கஷ்டப்படுறாங்க. அந்த பெண் குழந்தைகளை பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி எல்லாருமே முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ப்ரெசன்ட் இருக்கிறவங்க நம்ம சீஃப் மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு பெண்களுக்கு முன் உதாரணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான வசதிகளை பண்ணித்தராரு.